மீண்டும் இதே ஊருக்கு, உங்க ஏகனாபுரம் ஊருக்குள்ள நான் வரேன்.
மக்களிடம் திராவிட முன்னேற்றக் கழகம் மிக மோசமாக நடந்து வருகிறது. அதை தமிழக வெற்றிக் கழகத்தில் உள்ள தொண்டர்கள் தட்டி கேட்டால் அவர்கள் மீது வழக்குகளை பதிவு செய்வது நியாயமா? நிச்சயம் 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி இருக்காது. நீங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது விவசாயிகளை ஏமாற்றியுள்ளீர்கள். 8 வழிச்சாலைகளை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று திராவிட முன்னேற்றக் கழகம் அப்பொழுது அதிமுக அரசை விமர்சனம் செய்தது. ஆனால் பரந்தூர் விமான நிலையத்தில் விவசாயிகள் பாதிக்கப்படவில்லையா? அது மத்திய அரசு திட்டம் என்பதற்காக விமர்சனமும் தற்பொழுது ஆளும் கட்சி திட்டம் என்பதற்காக ஆதரவு கொடுப்பது நியாயமா என்ற கேள்வியே விஜய் அவர்கள் முன்வைத்திருக்கிறார். சட்டசபை தேர்தலில் பார்த்துக் கொள்வோம், உங்களது கடைசி நிலைமை அதுதான் என்றும் தெரிவித்துள்ளார்.